நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, கர்த்தர் நமக்கு ஒரு வாரத்தை கூட தந்திருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். இந்த நாள் தேவன் உண்டு பண்ணின நாள். விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாளை கர்த்தர் தந்தாருன்னு. இந்த வாரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார், இந்த நாளை கர்த்தர் தந்திருக்கிறார். அப்படின்னாலே இதிலே நாம் களிகூர்ந்து மகிழ வேண்டுமாம். எப்படி களிகூர்ந்து மகிழ வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்திலே அவரை ஆராதித்து, அவருடைய நாமத்தை உயர்த்தி, அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி அவருக்குள்ள நம்ம மகிழ வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எல்லாம் கொஞ்ச நேரம் தான். சினிமா பார்ப்பாங்க, இந்த சினிமா எவ்வளவு நேரம் பார்க்குறாங்களோ அந்த மகிழ்ச்சி அவ்வளவு நேரம் தான் இருக்கும். நாடகம் பார்ப்பாங்க, அந்த நாடகம் எவ்வளவு நேரம் பார்க்குறாங்களோ அவ்வளவுதான் அந்த மகிழ்ச்சி இருக்கும். சாப்பிட போவாங்க, சாப்பிட்டு முடிச்சு அந்த சாப்பாடுடைய காரியங்கள் அவன் ஜீரணமாயிடுச்சுன்னா அந்த சந்தோஷம் போயிரும் பாருங்க. டூர், இங்கிருந்து டூரோ பிக்னிக்கோ போவாங்க, போயிட்டு வந்து ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு வாரம், மிஞ்சி போனா ஒரு மாசம், கூட கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க மூணு மாசம், அந்த சந்தோஷம் அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கப்புறமா பழைய பிரச்சனைகள் எல்லாம் வந்துவிடும், மகிழ்ச்சி காணாமல் போய்விடும். ஆனால் எந்த ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்திலே கலிகூர்ந்து மகிழ்கிறானோ, நீங்க ஜெபம் பண்ணும்போது சந்தோஷமா ஜெபம் பண்றீங்களா? நீங்க ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது சந்தோஷமா ஆராதிக்கிறீங்களா? அதுதான் கலிகூர்ந்து மகிழ்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் முழு இருதயத்தோடு, என் முழு ஆத்துமாவோடு, என் முழு பலத்தோடு நான் உம்மிடத்தில் அன்பு கூறுவேன். இப்படிப்பட்ட ஒரு ஒரு மன மகிழ்ச்சி நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அதான் ஒரு களி கூறுதல். எவ்வளவு களி கூறுதுன்னா நம்மளை பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மனுஷன் அவனை கையில பிடிக்கவே முடியாது பாருங்க. அங்க போவான், இங்க போவான், அவன் எல்லாரும் டான்ஸ் பண்ணுவாங்க, இவனும் தன்னையே மறந்து ஆடுவான் பாருங்க. அதான் களி கூறுதல். நம்ம கர்த்தருக்குள்ள களி கூற வேண்டும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு லீவை போட்டுட்டு வேற எங்கேயாவது போய் களி கூற போயிடக்கூடாது. சென்னை பட்டணத்துல இப்படி ஒண்ணு இருக்குது. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஐ மீன் ஸ்ட்ரீட்டு செலப்ரேஷன் சொல்லி ஒவ்வொரு ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்பீக்கர்லாம் எடுத்துட்டு வந்து ரோட்ல நின்று ஆடி சந்தோஷமா அந்த நாளை கழிக்கிறாங்களாம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகாம இருக்கிறதுக்கு பிசாசு என்னெல்லாம் திட்டங்களை பண்றான் பாருங்க. அது நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆராதனை கட் பண்ணிட்டு வேற எங்கேயாவது நீங்க போறதுக்கு தீர்மானம் பண்ணிருப்பீங்கன்னா நான் சொல்லுகிறேன், அதை மாற்றி தேவனுடைய சமூகத்துக்கு நீங்க கடந்து செல்லுங்க. ஒரு வாரம் முழுவதும் என்னை பாதுகாத்து, என்னை பராமரித்து, என்னை போஷித்து, என்னை உடுத்துவித்த என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்துல போய் மகிழ்ந்து களிகூர்ந்து அவரை ஆராதித்து பாருங்கள். உங்க சரீரம் பலனடையும், உங்கள் ஆவி பலனடையும், உங்கள் சிந்தனையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் நீங்கும், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறும், உங்க மேல இருக்கக்கூடிய சாப கட்டுகள் நீங்கும், உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற மனிதர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிங்க. கர்த்தரை ஆராதிக்கிற மனிதனுக்கு என்றைக்கு ஜெயம் உண்டு. சங்கீதக்காரன் தாவீது அதை தான் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்க. இந்த நாள் கர்த்தர் தந்த நாள். நல்லா ஆண்டவரை ஆராதிச்சுட்டு மதியம் போய் நல்லா சாப்பிட்டுட்டு அவன் பைபிளை தூக்கிக்கிட்டு கைப்பிரதிகள் எடுத்துக்கொண்டு நாலு பேருக்கு நீங்க க சந்தோஷமா இருக்கிறத நாலு பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. என் வாழ்க்கை இப்படி இருந்துச்சு, கர்த்தர் என் வாழ்க்கை இப்படி மாற்றினார், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த ஆண்டவரா இயேசு கிறிஸ்துன்னு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு சுவிசேஷங்களை சொல்லுங்க. இதுதான் பரலோகம் கொண்டு போகும். இந்த உலகத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கிற பணமோ நகைகளோ பொன்னோ வைடூரியமோ எல்லாம் ஆமென் கரையான்கள் அரிச்சு விடும், பூச்சிகள் அரித்து விடும், எறும்புகள் அரித்து விடும். ஆனால் அழியாத ஒன்று ஆத்தும ஆதாயம். நீங்கள் ஆத்துமாக்களை சம்பாதிப்பில்லை ஆனால் பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். எனக்கு அன்பான திருப்பிள்ளைகளே, குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்க போங்க, குடும்பமா கர்த்தரை கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்க குடும்பத்தை தழைக்க பண்ணுவார். எந்த விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வல்லமையை பரிசுத்த ஆவியான உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? பிரசங்கத்தை கேட்கிற நீங்க ஆலயத்துக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆலயத்துக்கு போய் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஆலயத்துக்கு பாஸ்டரை பார்க்க போகாதீங்க, பாஸ்டருக்காக ஆலயத்துக்கு போகாதீங்க. எனக்கு கர்த்தர் செய்த நன்மைகள் நினைத்து நான் அவரை துதிக்க போகிறேன், அப்படி போங்க. காணிக்கை போடும்போது ஐயோ பாஸ்டர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறாரு, அந்த தேவை இருக்கு, இந்த தேவை இருக்கு, நம்ம கொடுத்தாதான் அவர் சாப்பிடுவாரு, ஆண்டவர் அதுல அருவருக்கிறார். நீங்க அப்படி நினைச்சு காணிக்கப்பட்டுல காணிக்கையை தசமப்பாகல போடுவீங்கன்னா அது உங்களுக்கு சாபம் வரும். நீங்க ப பலிபீடத்துல வந்து கர்த்தருக்கு தான் காணிக்கை படைக்கணுமே தவிர பாஸ்டருக்கோ அந்த சபைக்காகவோ அல்ல. கர்த்தர் என் வாழ்க்கையிலே செய்த நன்மைக்காக நான் இதை செய்கிறேன் என்று ஆமென் காணிக்கை பலிகளை நாம் செலுத்த வேண்டும். அந்த இருதயத்தோடு கூட இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகுந்த மன மகிழ்ச்சி நாளாக, களிகூர்தல் நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.